வணக்கம், welcome back to my Karaikudi Chettinad kitchen. Viewers subscriber அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year.
இன்னைக்கு எக்ஸ்பிரஸ்.
அதுதான் வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். இப்போ நம்ம முட்டை போடாமல் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, அன்றைக்கி முட்டை போட்டு கிறிஸ்மஸ் கேக் பண்ணோம். இன்றைக்கி முட்டை போடாமல் ப்ளம் கேக் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கு நான் ஐம்பது கிராம் ஜீனி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். கேரமலைஸ் பண்ணணும். இதில் இந்த பழமெல்லாம் ஊற வச்சுட்டு அப்புறம் கலக்கிறதெல்லாம் காமிக்கிறேன். ஒரு மணி நேரம் அது ஊறணும். இது கொஞ்சம் கலர் மாறி வரும். இப்போ நான் அந்த காமிக்கிறேன். ப்ரௌன் கலர், தேன் கலர் வரும். அப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ எடுத்து வச்சுருக்கிறது எல்லா கலரும் சேர்ந்தது நூறு கிராம் வச்சுருக்கேன். டூட்டி ஃப்ரூட்டி மஞ்சள், ஆரஞ்சு, சிகப்பு, பச்சை. இது கி கிஸ்மிஸ் ரெண்டும் ஐம்பது கிராம் வச்சுருக்கேன். கருப்பு திராட்சை இதே முக்கியமாக போடணும். இதுக்கு கருப்பு திராட்சையும் மஞ்சள் திராட்சையும் இதுதான் இந்த நல்லாயிருக்கும் கேரமலைஸில் ஊறினா. இது மூணும் சேர்ந்து ஐம்பது கிராம் வச்சுருக்கேன். பாதாம் அன்றைக்கி பிஸ்தா போடலை, அன்றைக்கி பிஸ்தா வாங்கிட்டு வந்துட்டேன். பிஸ்தா, பாதாம், முந்திரி எல்லாம் சேர்ந்து ஐம்பது கிராம் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் கலர் மாறுது. கொஞ்சம் தேன் கலர் வரணும். வரையில் நான் கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி வச்சுருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றிக்குவோம். அன்றைக்கி கொஞ்சம் தெரிச்சிச்சு, நம்ம பாகு வந்துடுதுல, அதனால கொஞ்சம் தெறிக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் மூட்டிக்கலாம். இப்போ கலர் வரட்டும். பாருங்க, இப்போ கலர் கொஞ்சம் மாறுது. இப்போ திடீர்னு கலர் மாறிடும். அப்போ உடனே டக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை ஊற்றிக்குவோம். இன்னும் கொஞ்சம் வரணும், தேன் கலர் வரணும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. இங்கே பாருங்கள் கலர் மாறிக்கிட்டு வருது. இப்போ இன்னும் கொஞ்சம் வரணும். கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனோடனே இந்த வந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். அன்னைக்கு போதும், இந்த கலர் வந்துருச்சு. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். மெதுவாக தண்ணி ஊற்றணும், இல்லைன்னா அந்த தெறிக்கும். மெதுவாக லேஸ். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அன்னைக்கு தெரிச்சிருச்சு. நீங்களும் அப்படியே அமுத்தியே பண்ணுங்கள். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன்.
இப்போ அந்த சொல்யூஷன்
முதல்ல ஒரு கால் டம்ளர் ஊற்றினேன்.
ப்ரௌன் கலரில்
இப்போ நல்லா சுட வச்சுக்கலாம். அடுப்பை மூட்டிக்கலாம்.
இப்போ இந்த ப்ரௌன் கலர் கலர் கிடைக்கிறதுக்காண்டி தான் பண்ணோம். இது நல்லா கொதிக்கட்டும். நான் அந்த ட்ரை என்ன ஃப்ரூட்ஸ் பூரா போட்டுக்கிறேன். முதல்ல கருப்பு திராட்சையும் மஞ்சள் திராட்சையும் போட்டுருவோம். இதுதான் இந்த கேக்குக்கே நல்லா வாசனை கொடுக்கக்கூடியது கருப்பு திராட்சை தான். இப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் ஊறுனா. இந்த இது டூட்டி ஃப்ரூட்டியும் போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ நட்ஸு போடுறீங்களோ இப்போ கேக்கு சாப்பிடையில நடுவில் வாயில் வரையில நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அங்கங்கே கடிபடும், அப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா கொதிக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறம் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு மணி நேரம் ஊறணும். அதுக்குள்ளே நான் மைதாவுக்கு எல்லாம் கலந்து காமிக்கிறேன். என்னென்ன வேணும்னு எடுத்துகிட்டு காமிச்சிட்டு உங்களுக்கு கலந்து காமிக்கிறேன். நல்லா இப்போ இந்த நட்ஸு மூணையும் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மைதா தூவி நல்லா நடுவில் போயிடாமல் இருக்கும் கேக்கில். எல்லாத்தையும் சேர்த்து இப்படி பரட்டிக்கலாம். இந்த மாதிரி பரட்டி வச்சிடணும். ஒரு ஸ்பூன் தூவி எல்லாத்துலேயும் படுற மாதிரி பரட்டி வச்சுட்டேன். பண்ணிக்கிறேன். ஒரு மணி நேரம் ஆகும். நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் நேரம் சென்று இந்த கேக்கு பேட்ரு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் சென்று ரெடி பண்ணிக்குவோம். அது ஊறணும்ல, ஒரு மணி நேரம் ஊறணும். ஊறட்டும், காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கேக்கு டின்னெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்குவோம். அது கொஞ்சம் வெண்ணெய் போட்டு க்ரீஸ் பண்ணிக்கிறேன் அடியிலையும் சுற்றி எல்லா பக்கமும். அதுக்கு பேப்பர் வந்து இந்த ரவுண்டை வச்சு வெளி ரவுண்டு கட் பண்ணி வச்சுருக்கு, உள்ளேயும் வெளியும் வைக்கிறதுக்கு. இது என்ன சீட்டு? பட்டர் பேப்பர் கடையில் விற்கிது. அது மூணு ரூபா தான், ரொம்ப விலை இல்லை. ஒரு சீட்டு மூணு ரூபா தான். நல்லா எல்லா இடமும் தடவிக்கங்க. அப்போ தான் கேக்கு ஒட்டாமல் வரும். நிறைய நட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஒட்டாமல் வரும். எல்லா இடமும் தடவிக்கங்க. தடவிட்டேன். இப்போ இதை பட்டர் பேப்பர் அதில் போட்டுக்கிறேன். அதுலேயும் கொஞ்சம் தடவணும். தடவி அடியிலையும் தடவி உள்ளே போட்டு உள்ளேயும் தடவும். அப்போ தான் உங்களுக்கு வெளியில் கேக் வந்தாலும் ஒட்டாமல் வரும். டீமோல்டு பண்ணையில் நல்லா வரும். இப்போ கேக் அடியில் பேப்பர் தடவியாச்சு. தெரியாது பார்த்தீங்களா, அடியில் வச்சாச்சு. இப்போ நான் அந்த ஓரத்துலேயும் கொஞ்சம் வெண்ணெயை வச்சு தடவி, இந்த பேப்பர் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கு, அதில் வெண்ணெய் தடவி சைடில் சுற்றி அந்த பேப்பரையும் வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி தடவிடும் நல்லா பக்கமும்.
உள்ளே இப்படி வைக்கணும். அழகாக வச்சுக்கோங்க. ஒரு பக்கமாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா நல்லா வந்துடும். அது மாதிரி இன்னொரு பேப்பரையும் வச்சுக்கிறேன். அதுலேயும் கொஞ்சம் நெ வெண்ணெயை தடவிடுங்க. சுற்றி எல்லா பக்கமும் பட்டர் பேப்பர் வச்சாச்சு. அதில் வெண்ணெயும் தடவியாச்சு. கொஞ்சம் மைதா டஸ்ட் பண்ணிக்குவோம். அப்போ தான் கேக்கு நமக்கு எடுக்கையில் ஒட்டாமல் வரும். இந்த கேக்கு டின்னில் மைதா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூன் போட்டு சுற்றி எல்லா பக்கமும் அப்படியே தடவி டின் அப்படியே லேசாக தட்டி விட்டா எல்லா பக்கமும் போயிடும். வேணுமா? தட்டிட்டு மிச்சமாக எடுத்துருங்க. அந்த மாதிரி டேப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அப்படி பண்ணிங்கன்னா எல்லா இடமும் மைதா பட்டுரும்.
மோல்டு ரெடி ஆயிடுச்சு.
ம் சரி, ஓகே. மோல்டு ரெடி ஆயிடுச்சு, கேக்கு மோல்டு. இப்போ நம்ம கேக்கு த பிசைஞ்சிக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு மேஜை கரண்டி நமக்கு வெண்ணெய் வேணும். லேசாக சுட வச்சுட்டு ஊற்றுவோம் அந்த கரண்டியில். நம்ம பொரிச்சு கொட்டுற கரண்டியில் இந்த மாதிரி கெட்டியாக இருக்குது. லேசாக நமக்கு பேட்டர் கலக்க வராது. அதனால் இதில் அளந்து எடுத்துக்கிட்டு கெட்டியாக தான் இருக்குது. ம் இந்த பாருங்கள், ரெண்டு கரண்டி, ரெண்டு மேஜை கரண்டி.
இது பட்டர் வந்து குக்கிங் பட்டர், வெண்ணெய் போடாதது.
இதெல்லாம் அப்படியே அன்சால்டட் பட்டர், உப்பு போடாது.
நான் நூறு கிராம் மைதா எடுத்திருக்கேன். ப்ரெட் ஸ்லைஸை முணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். நமக்கு ப்ளம் கேக்கு ப்ரெட் போட்டு செய்யல நல்லாயிருக்கும். நான் சின்ன சின்னதாக பிச்சு மிக்சியில் போட்டுக்கிறேன். அதை முணுக்கிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு இதை முணுக்கிட்டு ஜீனியும் முணுக்கிட்டு வந்துடலாம். ஜீனி இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் முணுக்கிடுவோம். ஐம்பது கிராம் கேரமலைஸ்க்கு எடுத்துட்டேன். நூற்றம்பது கிராம் வச்சுருக்கேன். எடை போட்டு தான் வச்சுருக்கேன். எடை இல்லைன்னா நீங்கள் நிறுத்துக்கங்க. உலக்கால் உலக்கால் அளந்துக்கலாம். அதை அப்படி பிச்சு போட்டுட்டு இதை முணுக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், ப்ரெட்டெல்லாம் அப்படி பிச்சு போட்டேன். அஞ்சு ஸ்லைஸு. இதை முணுக்கிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள், ப்ரெட்டு முணுக்கிட்டு வந்துட்டேன். இப்போ ஜீனி நூற்றம்பது கிராம் வச்சுருக்கேன். இரநூறு எடுத்ததில் ஐம்பது கேரமலைஸ் பண்ணிட்டோம். இது ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, நாலு ஏலக்காய் வச்சுருக்கேன். இந்த ஜீனியை முணுக்கிட்டு வந்துடுறேன். இப்போ முணுக்கிட்டு வந்துடுறேன். நூறு மைதா வச்சுருக்கேன். ஜீனியை நைஸாக முணுக்கிட்டு வரேன். முணுக்கிட்டு வந்துட்டு காட்டுறேன். இப்போ எல்லாம் முணுக்கிட்டு வந்துட்டேன். ஜீனி முணுக்கிட்டு வந்தாச்சு. பட்டை, ஏலக்காய், கிராம்பெல்லாம் போட்டு எடுத்துக்குவோம். இப்போ மைதா நூறு கிராம் நிறுத்திருக்கேன். அதை சலிச்சிட்டேன். நாகா மைதா அதை இதில் போட்டுக்கிறேன். சலிச்சாச்சு. இப்போ அந்த ப்ரெட்டையும் போட்டுக்கிறேன். அஞ்சு ப்ரெட் ஸ்லைஸ். ப்ரெட்டு போடையில் நல்லாயிருக்கும் அந்த கேக்கு. இங்கே ஆப்ஷனல் தான், வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா போட வேண்டாம். இப்போ ஜீனி தூளையும் போட்டுக்கலாம். இதில் ஜீனி தூளையும் போட்டுக்கிட்டு பேக்கிங் பவுட்ரு போடுறோம். ஜீனி நம்ம இப்போ முணுக்கிட்டு வந்தோம்ல, ஜீனி போட்டேன். இப்போ ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு டீஸ்பூன் இந்த அளவு கரண்டியால் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன். இந்த இதில் எல்லாம் இருக்குது. அளவில் அளந்து போட்டீங்கன்னா தான் தேவையில்ல. இப்படி அளந்து இப்படி மட்டமாக எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். எல்லா இடமும் ஈவனாக படுற மாதிரி கலந்துட்டு அப்புறம் நம்ம நட்ஸை போட்டுக்கலாம். நட்ஸு போட்டுக்குவோம். இப்போ நான் இந்த அரை கப்பு தயிர் வச்சுருக்கேன். நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் தயிர், அரை கப்பால் இரம்ப தயிர், கெட்டி தயிர். இதை பிசைஞ்சிக்கிட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கிட்டு நம்ம இந்த நட்ஸெல்லாம் ஊற வச்சோம்ல, கிரேப்ஸு, அதெல்லாம் அதையும் போட்டு பிசைஞ்சிக்கலாம்.
இதையும் போட்டு பிணைஞ்சிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்தோம்ல, அதை மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே டைரக்ஷனில் தான் கலக்கணும். இப்போ நட்ஸு போட்டுக்கிறேன். இதை ஊற வச்சதெல்லாம் போடுறேன். திராட்சை, ப டூட்டி ஃப்ரூட்டி எல்லாம் ஊற வச்சுருந்தேன்.
Dry fruits.
Dry fruits இதை நல்லா எல்லாத்தையும் கலந்துக்குவோம். ஒரே டைரக்ஷனில் தான் கலக்கணும். இந்த கலருக்காக தான் நம்ம கேரமலைஸ் பண்ண. பாருங்க, கலர் நல்லா வந்துருச்சு. என்ன சொல், இந்த பழமெல்லாம் போட்டு கலக்கிக்கிட்டு இருக்க பாருங்கள். ஒரே டைரக்ஷனில் தான் கலக்கணும். இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலக்கிட்டு நான் இட்லி சட்டி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு பத்து நிமிஷமாக. அதில் தூக்கி வச்சுருவோம். ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும், ஒரு மணி நேரம் ஆயிரும் கேக்கு வேகிறதுக்கு. கரெக்டாக இருக்கும். ஒரு மணி நேரம் சென்னு பார்ப்போம். இது அதில் ஊற்றணும் கேக் டின்னில். இன்னும் ஒரு அஞ்சாறு வாட்டி கலங்கி ஒரு நல்லா கலக்கிட்டு ஊற்றையில் காட்டுறேன். நல்லா இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷமாவது அடித்து கலக்கணும். இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. விஸ்கு இருந்தாலும் கலக்கலாம், எங்கள்கிட்ட சின்னதாக இருக்குது விஸ்கு. இந்த மாதிரி நல்லா கலக்குனாதான் கேக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும். இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் கலக்கிட்டு நம்ம அந்த மோல்டில் ஊற்றிக்குவோம், கேக் டின்னில் ஊற்றி. பாருங்க, நான் இட்லி சட்டிலாம் வைக்க போகிறேன். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு, ஒரு பத்து நிமிஷமாக கொதிக்குது. நான் இப்போ மேலே தட்டு போட்டு இந்த கேக் டின்னில் ஊற்றி வச்சிட்றேன். இந்த ஊற்றிக்கிறேன். ஊற்றி டேப் பண்ணிவிட்டு இந்த ஊற்றுறாங்க பாருங்க. இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கும் மாவு. ப்ளம் கேக் மாவு இப்படி தான் கெட்டியாக தான் இருக்கும். நம்ம தயிர் ஊற்றினா தான் தண்ணியெலாம் சேர்க்கலை. அந்த இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினோம்ல, அந்த பழமெல்லாம் ஊறுறதுக்கு அது கொஞ்சம் இஞ்சிருச்சு, ஒரு அரை டம்ளர் இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் வலிச்சிட்டு டேப் பண்ணிவிட்டு வைப்போம். காட்டுறேன் பாருங்கள், எல்லாம் வலிச்சு ஊற்றிட்டேன். இந்த கரண்டியை வச்சுக்குவோம்.
பாருங்க, இப்போ நல்லா தூக்கி டேப் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு தடவை அப்படி தட்டுனா தான் உங்களுக்கு ஏர் பபிள்ஸ் இருந்தால் ரிலீஸ் ஆயிரும். ம் போதும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அரை தான் வைக்கணும், நமக்கு இறம்ப வந்துடும். முக்காது வைங்க, அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. இப்போ நான் இந்த இட்லி தட்டை போட்டுக்கிறேன். இட்லி சட்டியில் இன்றைக்கி வைக்க போகிறேன். எல்லார்ட்டையும் இது இருக்கும். இப்போ நல்லா ஒரு நாலஞ்சு தரம் தட்டிட்டு அதை வச்சு மூடி வச்சிடணும். ஆவி வெளியே போகாமல் மூடி ஐம்பது நிமிஷம் வச்சுருங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப மீடியமாக வச்சா வேகாது. கொஞ்சம் வெனிலா எசன்ஸ் ஊற்றுனதை எடுக்க மறந்துட்டேன், வீடியோ எடுக்க. ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன், ஊற்றி கிண்டி வச்சுருக்கேன். இப்போ நட்ஸு எல்லாம் ஊற்றையில் ஊற்றிட்டேன். உங்களுக்கு சொல்ல வீடியோ எடுக்க மறந்துட்டேன். பாருங்கள், கேக்கு வெந்துருச்சு. பார்த்தேன், ஒட்டலை, இன்னும் ஒட்டாமல் தான் வருது. வெந்துருச்சு, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து ஆற வச்சுட்டு காமிக்கிறேன்.
அறுபது.
நம்ம அரைக்கி கொஞ்சம் கூட வச்சோம் பாருங்கள், நல்லா ரைஸ் ஆகி வந்திருக்கு. கொஞ்சம் ஆறோட்டி எடுத்துக்குவோம். ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். நான் டீமோல்டு பண்ணையில் காமிக்கிறேன். ம் இந்த கேக்கை திருப்பி கவுத்துக்கிறேன் ஒரு பிளேட்டில். பாருங்கள், நல்லா அழகாக இருக்க வந்துருச்சு. அந்த பேப்பர்லாம் எடுத்துக்கலாம், பட்டர் பேப்பர்லாம் எடுத்துக்கலாம். ஓரத்தில் போட்டோம்ல, நல்லா அழகாக வந்துருச்சு. இதையும் எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் ஆற விட்டோம். இப்போ பாருங்கள், திருப்ப அப்படி இருக்கட்டும். கேக்கு நல்லா அழகாக வந்துருச்சு பாருங்க. கொஞ்சம் ஆறட்டும், வெட்டிக்கிறேன். பாருங்க, நம்ம ப்ளம் கேக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ டீமோல்டு பண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா கொஞ்சம் ஆறணும். ரூம் டெம்பரேச்சருக்கு வந்தோடனே தான் வெட்டுனா கொஞ்சம் பிசுறு இல்லாமல் வரும். அதுக்காக ஆற வச்சுருக்கேன். அப்புறம் வெட்டையெல்லாம் காமிக்கிறேன். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டோம்ல, நட்ஸு, கிரேப்ஸு, இந்த டூட்டி ஃப்ரூட்டி எல்லாம் போட்டோன்னா நல்லா அட்டகாசமாக தயாராகிடுச்சு பாருங்க.
எக்கு கலக்காதது இது, எக்லெஸ் கேக்கு. ஓவனு இல்லை, இட்லி பாத்திரத்தில் வேக வச்சோம். நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் அப்புறம் வெட்டையில் காமிக்கிறேன். அளவெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.